சீமான் வீட்டில் பாதுகாவலராக இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு எக்ஸர்வீஸ் மேனை அவமானப்படுத்துறதுங்கிறது தேசத்திற்கு ஒரு தலைக்குனிவான ஒரு செயல். நேற்று நடந்த தாக்குதல் வந்து உண்மையிலேயே மிக்க காவல்துறை அருவருக்கத்தக்கக்கூடிய காவல்துறைங்கிற மாதிரி விஷயம். அந்த ஆளை உள்ள தள்ளும் போது நீ நாடாரா நீ நாடாரான்னு கேட்கிறார். நாடாருனா நீ அடிப்பியா? இல்ல இன்னொரு ஜாதினா நீ சாதி சொல்லி ஏன் பேசுற நீ? அது வந்து ஒரு அநாகரிகமா தெரியல சொல்லி பேசுறது. அப்போ நீ அந்த ஆளை பற்றி விவரம் தெரிஞ்சானே வந்திருக்க நீ. அவர் யாரு என்ன யாருங்கிறது தெரிஞ்சானே வந்திருக்க. நீ நாடாரா நாடாரான்னு கேட்கிற நீ. அப்போ அந்த நாடார் என்ன அவன் உனக்கு கேவலமா போச்சா?
போலீஸ் கிட்ட கை வைக்கிறவன் லூசு. நாடாத நாடாத நீ ஏத்துப்பா ஏத்துப்பா அவனை. நாடாத நாடாத நீ ஏத்துப்பா ஏத்துப்பா அவனை. பஞ்சம் இல்ல அவனை இல்ல அவனை. எக்ஸர்வீஸ் ஏய் லூசு போடா போடா, நீ அவனா இருடா. ஏத்துவன போடா அவனை. ஏய் போடா, ஏறுடா மேல. ஏய் நீ ஏறுடா.